வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த இருபத்தி எட்டாம் அத்தியாயத்தில் நாம் சனாதன தர்மத்தில் உள்ள பல்வேறு யோக மார்க்கங்களை பற்றிய அறிமுகத்தை பெற்றோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய இருபத்தி ஒன்பதாம் பகுதியிலிருந்து தொடங்கி பக்தி யோக மார்க்கத்தைப் பற்றி விரிவாய் தெரிந்து கொள்வோம் உதற்கேள்வி பக்தி மார்க்கத்தின் அடிப்படை என்ன பக்தி மார்க்கத்தின் அடிப்படை நமக்கு இருக்கும் ஒரு இறை சக்தியே நம்மை ஆட்டுவிக்கிறது அது காட்டும் அன்பாலும் அருளாலுமே நமது உலக வாழ்க்கை நல்ல விதம் அமைகிறது நாமும் அந்த தெய்வத்தின் மீது அன்பு செலுத்தி அதனுடன் அணுக்கமான உறவை வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பக்தி மார்க்கம் இதயம் சார்ந்தது எல்லாருக்கும் கூர்ந்த அறிவு இல்லாமற் போகலாம் ஆனால் எல்லாரிடத்திலும் அன்பை பெறவும் அன்பை தரவும் உள்ள இதயம் சார்ந்த உணர்ச்சி இருக்கிறது ஒரு கொடிய கொலைகாரன் கூட தன்னுடைய குழந்தையிடம் அன்பும் பாசமும் கொண்டிருப்பான் என்பார் அம்மா மாதா அமிர்தானந்தம்மை தாய் தந்தை பாட்டன் பாட்டி பிள்ளைகள் பேரன் பேத்திகள் உடன் பிறந்தோர் உறவுகள் நட்புகள் என்றெல்லாம் நாம் கொள்ளும் அன்பாலும் பாசத்தாலுமே இவ்வுலகம் இன்னமும் அழியாமல் உயிர்த்து நிற்கிறது இவை அனைத்தையும் நமக்கு தந்து நாம் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் ஏற்படுத்தி அருளிய இறைவன் மீதும் நாம் கொள்ளும் அன்பும் ஒட்டுறவுமே பக்தியாகும் நான் வேறு இறைவன் வேறு இறைவனுக்கு பெயரும் உருவமும் உண்டு அவரது திருவுருவத்தை படமாகவோ விக்கிரகமாகவோ காண்பதில் நான் மகிழ்கிறேன் என் தந்தையின் படத்தையோ தாயின் படத்தையோ நான் காணும்போது எப்படி அவர்களை நினைக்கிறேனோ அதேபோல் இறை வடிவை படமாகவோ சிலையாகவோ காணும்போது நான் இறைவனை நினைக்கிறேன் நான் வேறு கடவுள் வேறு என்று நம்புவதே துவைதபாவம் எனப்படுகிறது இறைவன் சர்வ சக்தியும் கொண்டவர் சர்வமும் அறிந்தவர் அவரே அனைத்தையும் படைத்து காத்து அழிப்பவர் அவர் மேலானவர் நான் கீழானவன் அவர் மகத்தானவர் அவர் முன்னில் நான் ஒரு அற்பன் ஆயினும் உணர்வளவில் இறைவன் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் அவர் மீது எனக்கு மிகுந்த அன்பு உண்டு அதே சமயம் நான் தப்பான வழியிலோ அதர்மமான வழியிலோ நடந்தால் அவர் தண்டிப்பார் என்கிற பயமும் உண்டு இத்தகைய மனோபாவமே பக்தியில் அடிநாதமாய் இருக்கிறது இரண்டாம் கேள்வி இந்த தெய்வ பக்தி எப்படி ஒருவருக்குள் வருகிறது நாம் கண்டு பழகும் பிற மனிதர்களிடமும் பசு நாய் பூனை போன்ற வளர்ப்பு மிருகங்களிடமும் அன்பு செலுத்துவது எளிது நாம் தப்பித்தவரை கூட கண்டிராத பழகியிராத இறைவனிடம் அன்பும் பக்தியும் வருவது எப்படி கள்ளம் கபடமற்ற குழந்தை பருவத்திலேயே தெய்வ நம்பிக்கையையும் பக்தி எனும் விதையையும் பெற்றோர்களும் தாத்தா பாட்டிகளும் விதைப்பதன் மூலமே பக்தி மிக பெரும்பாலோர்க்கும் வந்து சேர்கிறது எனலாம் குழந்தை பருவத்தில் நமக்கு நம்பிக்கை என்பது இயல்பாக வந்துவிடுகிறது அதோ அந்த இருட்டறையில் பூச்சாண்டி இருக்கிறது நீ பிடிவாதம் பிடித்தால் உன்னை அதனிடம் பிடித்துக் கொடுத்து விடுவேன் என்று பெற்றோர்கள் சொன்னால் ஒரு குழந்தை பூச்சாண்டி என்றால் என்ன என்று தெரியாமலேயே பெற்றோர் சொன்ன பேச்சை கேட்கிறது அதை போலவே தோபார் அந்த சன்னதியிலே சிவன் உமாச்சி இருக்கார் அவர்தான் நம்ம காப்பாத்துறார் அவர்கிட்ட உனக்கு வேண்டியத பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா அவர் அதை நடத்தி வைப்பார் அவரை விழுந்து கும்பிடு நீ தப்பு பண்ணினா அவர் முன்னாடி உன் கன்னத்துல போட்டுக்கோ அவர் மன்னிச்சு காப்பாற்றுவார் இப்படியெல்லாம் பெற்றோர்களோ முதியோர்களோ குழந்தைக்கு சொல்லி வளர்க்கும்போது நம்பிக்கையுடன் குழந்தை அதை பிடித்து கொள்கிறது குழந்தை பருவத்தில் இறைவன் பற்றிய கதைகளை சொல்லி வளர்ப்பதும் பக்தி பிஞ்சு மனங்களில் வேரூன்றி வளர பெரும் பங்கு வகிக்கிறது ராமாயணம் மகாபாரதம் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற இத்திகாச புராணக் கதைகளில் வரும் பகவானின் லீலைகளை ஆர்வமுடன் கேட்டு வளரும் குழந்தைகளின் பிஞ்சு இதயங்களில் இயற்கையாகவே இறை பக்தி வளர ஆரம்பித்து விடுகிறது பகவான் கிருஷ்ணரின் குழந்தை பருவ லீலைகளை மீண்டும் மீண்டும் கேட்கும் ஆசை குறையாத எத்தனையோ பிள்ளைகள் நம் தேசத்தில் காலம் காலமாய் உண்டாயிற்றே ஒரு தாய் இதான் உன் அப்பா என்று குழந்தையிடம் சொல்லும்போது எப்படி எந்த ஐயமும் எழாமல் எதிர்கேள்வி கேட்காமல் ஒரு குழந்தை இயற்கையாய் தந்தையின் மீது பாசத்தை வளர்த்து கொள்கிறதோ அதே போல இறை பக்தியும் பெரியோர் வாக்குகள் மூலமும் சொல்லும் கதைகள் மூலமும் பக்தியுடன் வாழ்ந்து காட்டும் முன்னுதாரணத்தின் மூலமும் குழந்தை பருவத்திலே வந்துவிடுகிறது இன்னும் படி முன்னால் சென்று பார்க்கையில் தாயின் கர்ப்பத்தில் குழந்தை வளரும் போதே அந்த தாய் பக்தியும் ஆன்மீகமும் மிகுந்த சூழலில் இருந்து கொண்டு தானும் பக்தி மிகுந்த சிந்தனையில் அதிகம் மூழ்கியிருந்தால் அதன் ஆக்கப்பூர்வமான தாக்கம் கர்ப்பத்திலிருக்கும் குழந்தைக்கும் வந்துவிடுகிறது இதற்கு உதாரணமாய் பாகவத புராணத்தில் வரும் பிரகலாதனின் கதை பிரசித்தமானது தெய்வ நம்பிக்கை இல்லாத அசுரனான ஹிரண்ய கஷிப்புவின் மனைவி கயாது கர்ப்பவதியாய் இருந்தபோது நாரத மகரிஷியின் ஆசிரமத்தில் தங்கியிருந்தாள் அவளுக்கு நாரதர் பகவான் விஷ்ணுவின் லீலைகள் பலவற்றையும் கதைகளாய் சொன்னார் அவள் கதை கேட்டுக்கொண்டே உறங்கிப் போனாலும் அவள் கர்ப்பத்தில் சிசுவாய் இருந்த பிரகலாதன் ஆர்வமாய் அக்கதைகளை கேட்டு வளர்ந்தான் அவன் பிறந்த பின் விஷ்ணு பக்தியில் அசைக்க முடியாத பிடிப்புடன் இருந்தான் அவனது அந்த பக்தியை வேரோடு களைய தந்தை ஹிரண்ய கசிப்பு எவ்வளவோ முயன்றும் கொடுந்தண்டனைகள் தந்தும் பெற்ற மகனையே கொல்ல பார்த்தும் பகவான் விஷ்ணுவின் அருளால் அவனுக்கு ஏதுமே ஆகாததையும் அவன் விஷ்ணு பக்திக்கு ஒரு மாபெரும் முன்னுதாரண புருஷனாய் விளங்கிய கதையையும் நம்மில் பலரும் கேட்டிருப்பீர்களல்லவா இதைத் தவிர பூர்வ தொடர்ச்சியும் இருக்கவே இருக்கிறது பரம்பரை பரம்பரையாக பக்தியும் ஒழுக்கமும் நற்சீலங்களும் கொண்டு வாழும் குடும்பங்களில் பிறந்து வளரும் குழந்தைகளும் மிக பெரும்பாலும் இயற்கையாய் ஆழ்ந்த பக்தி கொண்டவர்களாய் இருப்பதை காண முடியும் நாத்திக குடும்பத்தில் பிறக்கும் ஒரு பிள்ளை தான் வளரும் சூழலையும் தாண்டி ஒருவேளை தெய்வபக்தி கொண்டதாய் இருந்தால் அதுவும் முன் வாசனைகளால்தான் வாசனைகளால் என்று சொல்ல முடியும் மாறாக இளம் வயதில் நல்ல தெய்வபக்தி இருந்தும் பதின்ம வயதிலோ அல்லது வாலிபத்திலோ வந்து சேரும் தவறான நட்புகளின் பாதிப்பாலோ சிலர் தெய்வ நம்பிக்கையை இழப்பதையும் காணலாம் ஆயினும் அவர்களில் பெரும்பாலரும் வயது முதிர முதிர மீண்டும் இழந்த பக்தியை திரும்பப் பெறுவதும் காணக்கூடியதே தெய்வ நம்பிக்கையோ தீவிர பக்தியோ இல்லாதவர்களுக்கும் திடீரென்று பக்தி பொங்கி வருவதும் நிகழக்கூடியதே அது பெரும்பாலும் மகான்களின் கூட்டுறவால் அதாவது சத்சங்கத்தின் பலனாய் நிகழ்வது சகஜம் உள்ளத்தில் பக்தி முளைத்து வேர் பிடித்து வளர ஆரம்பித்து விட்டால் பின் அதற்கு உரமாய் அமைவது பக்தர்களுக்கு கிடைக்கும் அனுபவங்களாகவே இருக்கும் வாழ்க்கையில் மலை போல் வந்த பிரச்சனைகள் தீவிர பிரார்த்தனையின் பலனாய் பனி போல் விலகுவதை அவர்கள் காண்பார்கள் சில சமயம் நடக்கவே சாத்தியம் இல்லாதது போல தோன்றியது நடக்கும் உயிரே போயிருக்க வேண்டிய நிலையில் மயிர் இழையில் அதிசயமாய் தப்பித்த அனுபவங்கள் ஏற்படலாம் இத்தகைய நிகழ்வுகள் பக்தர்களின் தெய்வ நம்பிக்கையையும் பக்தியையும் அசைக்க முடியாத அளவு உறுதியாக்குவது கண்கூடு மூன்றாம் கேள்வி இந்து மதத்தில் பல்வேறு தெய்வங்களை பல்வேறு நோக்கத்துடன் வழிபடும் பழக்கம் இருக்கிறதே இதுவும் பக்தி மார்க்கத்தில் உட்பட்டது தானா பற்றி நாம் மதமும் ஆன்மீகமும் எனும் இரண்டாம் அத்தியாயத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் அதை சற்று மீண்டும் நினைவு கூறுவோம் தெய்வ நம்பிக்கை மற்றும் பக்தி மார்க்கத்தில் மிகவும் ஆரம்பப்படியில் இருப்பவர்களே இந்து மதத்தில் பல கடவுள்கள் இருக்கிறார்கள் என நம்புகிறார்கள் தங்களது குறிப்பிட்ட ஆசைகளையும் தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ள அதற்குரிய கடவுள்களை வணங்கினால் காரியமாகும் என்று நம்புகிறார்கள் காரியார்த்தமான பக்தியின் தொடக்க நிலையில் இது இருக்கிறது கடவுளின் அருளுக்காக பிரார்த்திப்பது என்பது பக்தி மார்க்கத்தின் ஆரம்ப படிகளில் இயற்கையே ஏற்புடையதும் கூடியதே அதாவது பணம் செல்வ வளம் வேண்டி சுக சௌகரியங்கள் வேண்டி பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டி நோய் நொடிகள் நீங்க வேண்டி நீண்ட ஆயுள் வேண்டி எதிரிகளை அழிக்க வேண்டி மரணத்துக்குப் பிறகு சொர்க்க பதவி வேண்டி என்றெல்லாம் பிரார்த்தனைகள் அமையும் ஆசைகளின் காரணமாய் செய்யும் இத்தகைய பக்தி சகாம பக்தி எனப்படும் முந்தைய யுகங்களில் ஹோமங்கள் யாகங்கள் செய்து வைதிக கர்மங்களை செய்து பிரார்த்திப்பதன் மூலம் மக்கள் தமக்கு வேண்டியதை தேவர்களிடமும் மும்மூர்த்திகளிடமும் வேண்டி பெற்றது போலவே வைதிகம் பெருமளவில் வழக்குழிந்துவிட்ட தற்காலத்தில் மக்கள் கோவில் வழிபாடுகள் மூலம் அதை செய்கின்றனர் வெள்ளிக்கிழமையன்று இந்த கோவிலில் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தால் இந்த பலன் கிடைக்கும் ராகு காலத்தில் இந்த கிரக தேவதைக்கு பூஜை செய்தால் இந்த தோஷம் நீங்கும் இந்த தேவதையை திருப்தி செய்ய இந்த ஹோமத்தை செய்து இந்த பலி கொடுத்தால் நமது தொழில் எதிரிகள் ஒழிந்து போவார்கள் என்று அலைபவர்களும் உண்டு இத்தகைய மனப்பாங்குள்ளவர்களில் சிலர் தெய்வத்தை நம்புவதை விட கிரகங்களையும் அவற்றிற்கான தேவதைகளையுமே அதிகம் நம்புவார்கள் வேத காலத்து கர்ம நிகரானவர்கள் இவர்கள் எனலாம் கடவுள் ஒருவரே என்பதையே சனாதன தர்மம் வலியுறுத்துகிறது என்பதை இன்னும் முழுதாய் புரிந்து கொள்ளாமலும் சாமர்த்தியமாக கணக்கு போட்டு காரியம் சாதித்து கொள்ளும் வேட்கையாலும் சிலர் தடைகளை நீக்கி அருள பிள்ளையார் கல்வி கலைகளில் சிறப்பதற்காக சரஸ்வதி செல்வம் பெருக லக்ஷ்மி பலம் வீரியம் பெருக ஹனுமார் என்றெல்லாம் தனித்தனியாக வேண்டிக் கொண்டு கும்பிடுவார்கள் அதே சமயம் கடவுள் ஒருவரே என்பதை பூரணமாய் ஏற்றுக்கொண்டு அதே பரம்பொருள்தான் பல்வேறு இறை சக்திகளின் உருவகமாக பல்வேறு இறை வடிவங்களாய் விளங்குகிறது என்பதை ஏற்றுக்கொண்டு சம்பிரதாய வழிபாடுகளையும் விடாமல் செய்யும் பக்தர்களும் உண்டு தெய்வம் ஒன்றே என்று வலியுறுத்தும் மகாத்மாக்களின் ஆசிரமங்களில் கூட எந்த ஒரு புது முனைப்பையும் தொடங்கும் போது கணபதியை பிரார்த்தித்து ஹோமம் செய்து தொடங்குவதையும் சகஜமாக காண முடியும் விநாயக சதுர்த்தி ராமநவமி கிருஷ்ண ஜெயந்தி நவராத்திரி வைகுண்ட ஏகாதசி மகாசிவராத்திரி என்றெல்லாம் பண்டிகைகள் கொண்டாடுவதையும் கூட மகாத்மாக்கள் ஊக்குவிக்கவே செய்கிறார்கள் பல மகாத்மாக்களின் ஆசிரமங்களிலும் இவை கொண்டாடப்படுகின்றன வாய்ப்புள்ள வழிகளிலெல்லாம் மனதை இறைபக்தியை நோக்கி திருப்புவதற்கு இத்தகைய பண்டிகைகள் உதவவே செய்கின்றன பல்வேறு ருச்சியுள்ள மக்களுக்கு அவரவர் ருச்சிக்கேற்ப இத்திருவிழாக்களில் பங்கேற்று இறைவன் மீது பக்தி செலுத்த இவை துணை புரியவே செய்கின்றன வேற்றுமையில் ஒற்றுமை எனும் கண்ணோட்டத்தில் இவையெல்லாம் ஏற்புடையவையே நான்காம் கேள்வி பக்தி மார்க்கத்தில் காரியார்த்த பக்தி என்பது கண்டிக்கப்படுகிறதா பக்தி மார்க்கத்தில் தொடக்கம் காரியார்த்தமாகிய பக்தியாகவே இருக்கிறது ஆனால் பக்தி மார்க்கத்தின் அறுதி பக்தி யோகம் ஆகும் நாம் முன்பே பலமுறை சொன்னபடி பிறப்பு இறப்பற்ற நிலையான மோக்ஷத்தை அடைவதே பக்தி யோகத்தின் நோக்கம் அந்த இலக்கை அடைவதற்கான மெய்யான பக்தி என்பது எந்த சுயநல வேட்கையும் இல்லாது இறைவனை இறைவனுக்காகவே உளம் முருக நேசிப்பது இதுவே ஆசைகள் ஏதுமற்ற நிஷ்காம பக்தி உள்ளது நீ மட்டும்தான் நான் ஒன்றுமே இல்லை என்று தன் அகங்காரத்தை முற்றிலும் இறைவனுக்கு சமர்ப்பித்து விடுவது இதன் அறுதி அனுபவ நிலையும் உபனிஷதுகள் காட்டித்தரும் ஆத்ம சாட்சா்கார நிலையும் ஒன்றே என்கிறார்கள் மகாத்மாக்கள் ஆனால் உலகியல் மனிதர்கள் எல்லோருக்கும் இந்த அறுதி நோக்கம் அத்தனை எளிதில் பிடிபடுவதில்லையே ஆசைகளின் பின்னால் அலைந்து சிலவற்றை அனுபவித்து சுகம் கண்டு பலவற்றை அனுபவிக்க முடியாமல் ஏங்கி இன்பத்துக்கு மாறாக துன்பமே அனுபவித்து உழலும்போதுதானே மாறுகின்ற உலக கவர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு மாறாத மெய்ப்பொருளை அடைந்து ஆனந்தம் பெறும் வேட்கை வரும் அதுவும் மிகவும் மெல்ல மெல்லத்தானே வருகிறது அது வந்து சேரவே பற்பல பிறவிகள் எடுக்க வேண்டி வருகிறது தான் படைத்த மாயா உலகில் மனிதனின் நிலை இப்படித்தான் இருக்கும் என இறைவன் அறிய மாட்டாரா என்ன அதனால் திமிராய் நாத்திகவாதம் பேசாமல் தன்னையே அடைக்கலமாக நம்பி தன்னிடமே வந்து கையேந்தி நிற்கும் காரியார்த்த பக்தன் மீதும் கடவுள் கருணையே காட்டுகிறார் ஒன்றே கடவுள் என்பதை புரிந்து கொள்ளாமல் பல கடவுள்களையும் பல நோக்கங்களுக்காக வேண்டி வணங்கும் மனிதனுக்கும் அவர் அருளவே செய்கிறார் இதை பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் தெளிவாக சொல்லியுள்ளார் கீதையில் பகவான் தன்னை நாடி வணங்கும் பக்தர்களை ஆர்த்தன் அர்த்தார்த்தி ஜிக்ஞாசு ஞானி என நான்கு வகைகளாக குறிப்பிடுகிறார் இது கீதையின் ஏழாம் அத்தியாயம் பதினாறாம் ஸ்லோகத்தில் வருகிறது வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் அனுபவித்து அவற்றிலிருந்து நிவாரணம் தேடி கடவுளை வேண்டுபவன் ஆர்த்தன் எனப்படுகிறான் பணம் செல்வம் இவற்றுக்கு ஆசைப்பட்டு கடவுளை கும்பிடுபவன் அர்த்தார்த்தி எவன் உலகியல் சுகங்களால் நிறைவு ஒரு நாளும் கிட்டாது என்பதை புரிந்து கொண்டு அவற்றை விட்டொழித்து மெய்யான ஞானம் வேண்டியும் மோட்சத்துக்காகவும் இறைவனை துதிக்கிறானோ அவனே ஜிஞ்ஞாசு ஞானி என்பவன் இறைவனை ஆத்மாவை அறிந்துணர்ந்தவன் அவனுக்கு இனியும் இறைவனை துதிக்க வேண்டிய தேவை ஏதுமே இல்லை ஆயினும் அவன் தன் மனதில் பொங்கும் பக்தியால் இறைவனை துதிக்கிறான் இந்த நால்வகை பக்தர்களில் ஞானியே உத்தமமானவன் அவனுக்கு நானே அனைத்தையும் விட பிரியமானவன் அவனே எனக்கும் மிகவும் பிரியமானவன் என்கிறார் பகவான் பதினேழாம் ஸ்லோகத்தில் தன்னையே ஆதாரமாய் நம்பி இந்த நாள் வகையினரும் துதிப்பதால் அவர்கள் எல்லோருமே மேலானவர்கள்தான் என்கிறார் பதினெட்டாவது ஸ்லோகத்தில் ஆசைகளால் உந்தப்பட்டு அவற்றை அனுபவிக்கும் வேட்கையில் மனிதர்கள் வெவ்வேறு தேவர்களை வழிபடுகிறார்கள் யார் யார் எந்தெந்த ரூபத்தில் கடவுளை வழிபட்டாலும் அவர்களது ஸ்ரத்தையை நான் உறுதிப்படுத்தவே செய்கிறேன் அவர்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றித் தருபவன் நானே என்று அடுத்தடுத்த ஸ்லோகங்களில் கூறுகிறார் பகவான் கீதையின் நான்காம் அத்தியாயத்தில் பதினோராவது ஸ்லோகத்திலும் பகவான் எவர்கள் எவ்வாறு என்னை நாடுகின்றனரோ அவர்களை அவ்வாறே நான் அனுகிரகிக்கிறேன் பார்த்தா மனிதர்கள் எவ்வகையிலும் என் வழியையே அனுசரிக்கின்றனர் என்கிறார் ஆக சகாம பக்தியை அதாவது ஆசைகளால் உந்தப்பட்டு செய்யும் பக்தியை பகவான் கண்டிக்கவில்லை ஆசைகளின் பின்னால் அலைவதால் வரும் துன்பங்களை உணர்ந்து அனுபவப்பட்டு பக்குவப்பட்டு ஒரு பக்தன் நிஷ்காம பக்தி நிலைக்கு உயர வேண்டும் பின் பகவானே எல்லாம் என்கிற ஞானியின் நிலையை அடைய வேண்டும் அது பற்பல ஜென்மங்களுக்குப் பிறகே நிகழக்கூடியது என்பதையும் பகவான் கூறுகிறார் அதுவரை காரியார்த்த பக்தனுக்கும் பல்வேறு கடவுள் வடிவங்களை பல்வேறு நோக்கங்களுடன் வணங்கும் பக்தனுக்கும் பகவான் துணை நின்று அருளவே செய்கிறார் என்று இந்த கீதா ஸ்லோகங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம் ஐந்தாம் கேள்வி பக்தி என்ற பெயரில் நீ இதை கொடுத்தால் நான் இதை உனக்கு காணிக்கையாய் தருகிறேன் என்று இறைவனிடம் பேரம் பேசுவது சரியா இறை நம்பிக்கை ஒருவனுக்கு வருகிற ஆரம்ப கால கட்டங்களில் இறைவனைப் பற்றிய அவனது அளவுக்குட்பட்ட கற்பனைகளுக்கு உட்பட்டு நீ இதை எனக்கு செய்தால் நான் உனக்கு இதை செய்கிறேன் என்கிற பேரம் பேசும் புத்தி இருக்கவே செய்கிறது என் புத்தி சாதுரியம் குயுக்தி உலகியல் சாமர்த்தியங்களைக் கொண்டே என் காரியங்களை சாதித்துக் கொள்வேன் கடவுளாவது கிடவுளாவது என்கிற நிலைப்பாட்டிலிருந்து சற்றேனும் முன்னேறி என் சாமர்த்தியத்துக்கும் மேலாக ஆட்டுவிக்கும் மேலான சக்தி ஒன்று இருக்கிறது என்கிற அளவில் ஒரு தெய்வ நம்பிக்கையும் அந்த தெய்வத்தை திருப்தி செய்வதன் மூலம் தனக்கு காரியம் சாதகமாக நடக்கும் என்கிற எதிர்பார்ப்பும் வருவதே ஒரு முன்னேற்றம்தானே இது தெய்வ நம்பிக்கையில் வரக்கூடிய ஆரம்ப படிகள் தான் அந்த ஆரம்ப நிலை பக்தனை பொறுத்தவரை கடவுள் என்பவர் ஒரு சக்தி வாய்ந்த கவர்மெண்ட் ஆபீசர் போன்றவர் ஆபீசரை கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனித்து கொண்டால் அவர் சட்டத்தை வளைத்து சாமர்த்தியமாக தன் காரியத்தை செய்து கொடுத்து விடுவார் அல்லவா அதைப்போலத்தான் இந்த பக்தனின் தெய்வ நம்பிக்கையும் இத்தனை கடுமையான விமர்சனம் செய்வது சரியில்லை என்று தோன்றினால் இதை சற்று வேறு கண்ணோட்டத்துடனும் நோக்கலாம் அது சாமானியருக்கு இருக்கும் இருக்க வேண்டிய நன்றியுணர்வு கடவுளும் நாம் ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்தும் நம்மூர் அரசாங்கம் போல எல்லாம் ஓசியிலேயே செய்து தர வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் நீ எனக்கு இதை செய்தால் அதன் நன்றியின் வெளிப்பாடாக நான் உனக்கு இதை செய்கிறேன் என்று வேண்டுவது ஒருபடி மேலல்லவா அங்கே ஓரளவேனும் தியாகம் வருகிறதல்லவா பணம் பொன் சுகம் சௌக்கியம் என்று நாம் பலவற்றிலும் பற்று வைத்திருக்கிறோம் அவற்றில் நாம் சுயநலத்தை சற்று விட்டு கொடுத்து சிறிதேனும் தியாகம் செய்ய வேண்டுமென்றால் நமக்கு எளிதில் மனம் வருவதில்லை கணவர் படுக்கையில் கிடக்கிறார் மருத்துவர்கள் கைவிரித்து விட்டார்கள் மனைவி பகவானே அவருக்கு உயிர் பிச்சை கொடு எனக்கு தாலி பிச்சை கொடு அவர் பிழைத்தெழுந்தால் என் தாலிக்கொடியை உன் உண்டியலில் போடுகிறேன் என்று அவள் வேண்டுகிறாள் தன்னிடம் இருக்கும் பவுனில் ஒரு குந்துமணி அளவு கூட பிறருடன் பகிர்ந்து கொள்ள ஒரு நாளும் விரும்பாத அவள் தன் பத்து பவுன் தாலிக்கொடியை உண்டியலில் போட தயாராகிறாள் என்றால் அது ஒரு தியாகம்தானே அந்த அளவுக்கு அவளுக்கு விவேக வைராகியம் வருகிறதல்லவா கார் ஏசி ரயில் விமானம் என்று மட்டுமே பயணப்பட்டு பழக்கமுள்ள ஓர் செல்வந்தன் ஏழுமலையானே எனக்கு இந்த கோர்ட் கேசிலிருந்து தப்பிக்க நீ அருள் புரிந்தால் உன்னை மலை ஏறி வந்து தரிசித்து உன் உண்டியலில் லட்ச ரூபாய் போடுகிறேன் என்று வேண்டுகிறான் கோடியில் சம்பாதிக்கும் அவனுக்கு லட்ச ரூபாய் உண்டியலில் போடுவது ஒருவேளை சிரமமில்லாமல் இருக்கலாம் ஆனால் திருப்பதி மலையில் படியேறி வந்து தரிசிப்பதென்பது அத்தனை உடல் சிரமத்திற்கு அவன் பழக்கப்பட்டவனே இல்லை ஆனாலும் அவன் அதை செய்யும்போது அது அவனுக்கு ஒரு தவம் ஆகிறது அதில் அவனுக்கு இதுவரை அனுபவிக்காத ஓர் பரவச உணர்வு கிட்டுகிறது இப்படிப்பட்ட அதிகம் முற்றாத தெய்வ பக்தியில் ஒரு சிறிய பிரச்சனையும் உண்டு அது தாம் எதிர்பார்த்தது நடக்காவிட்டால் கடவுளை திட்டுவது தெய்வ நம்பிக்கையிலும் பக்தியிலும் முற்ற முற்ற இப்படிப்பட்ட வியாபார புத்தி நாளடைவில் போகும் பழக்க தோஷத்தால் பலனை வேண்டி செய்யும் பிரார்த்தனையில் தியாக உணர்வும் தவ உணர்வும் கூடி வரும் இன்னும் பழுக்கையில் பிரார்த்தனை என்பது உருமாற்றம் பெறும் உலகியலாக தனக்கு வர வேண்டிய நல்லவைகளை இறைவன் வேண்டாவிட்டாலும் தருவான் என்பது புரியும் தனக்கு கெடுதல் என்று தோன்றுபவையும் கூட ஏதோ ஒரு விதத்தில் தன் நீண்ட கால நன்மைக்காக இறைவன் தரும் சோதனைகளே என்று ஏற்கும் பக்குவம் வரும் இனி வரும் பிரார்த்தனைகளெல்லாம் தன் ஆத்ம சுத்திக்காக மட்டுமே என்று மாற்றம் பெறும் இறைவா என்னிடம் இருக்கும் பணம் பதவி அதிகார ஆசைகளை நீக்கிவிடு என் முன்கோபத்தை நீக்கி அருள் என்னிடம் உள்ள பொறாமைப்படும் குணத்தை நீக்கு எல்லாரிடமும் பிரியமாக பழகும் குணத்தை தந்தருள் என்றெல்லாம் முன்னேறும் இப்படி பக்தி முற்றும்போதுதான் அது பக்தி யோகமாக பரிணாமப்படுகிறது இதையும் கடந்தது தன் ஆன்மீக சாதனையில் முன்னேறி தன் ஆத்ம மெய்நிலையை அறிந்துணர்ந்தவன் அடைவது பிரார்த்தனைக்கே ஏதும் அவசியமல்லாத உச்ச நிலைதான் ஆறாம் கேள்வி சென்ற தைப்பூசத்தன்று அருகாமையில் உள்ள முருகன் கோயிலில் பத்தாயிரத்தி எட்டு பால் குடம் அபிஷேகம் செய்தனர் பக்திக்காக ஒரு குடத்தை ஊற்றிவிட்டு மற்றவையை மக்களுக்கு கொடுத்திருக்கலாம் அல்லவா முருகனும் அதை ஏற்றிருப்பான் தானே குருட்டுத்தனமான ஆட்டு மந்தைத்தனமான இதை நான் உனக்கு தருவேன் அதனை ஏற்று அதை நீ எனக்கு தருவாய் என்று வேண்டுதல்களோடு செய்யப்படும் இத்தகைய வீணாக்கல்களை ஆன்மீக விழிப்புணர்வு ஓரளவேனும் பெற்றுள்ள பக்தர்கள் செய்ய மாட்டார்கள் தத்துவத்தை அறிந்து பக்தி செய்வது அவசியம் என்பார் அம்மா மாதா அமிர்தானந்தமயி அதாவது பக்தியில் ஞானமும் கலக்க வேண்டும் சனாதன தர்மத்தில் நூற்றுக்கு தொன்னூற்றி ஒன்பது பேருக்கு கோவில் சார்ந்த பக்தி தான் இருக்கிறது அவர்களுக்கு விக்கிரகங்களுக்கு பின்னால் உள்ள மெய்ப்பொருள் பற்றிய அறிவேதும் ஏதும் இல்லை அதனால்தான் தத்துவம் அறிந்து பக்தி செய்வது அவசியம் என்றும் அம்மா வலியுறுத்துவார் குடம் குடமாய் பாலாபிஷேகம் செய்வது நூறு ஆயிரக்கணக்கில் சிதறு தேங்காய்களை பிள்ளையார் கோவிலின் முன்னே ரோட்டில் உடைப்பது போன்ற செயல்களில் ஈடுபடும் போக்கான பக்தி வாழ்வில் பெரிய முன்னேற்றம் எதையும் உலகியலாகவோ ஆன்மீகமாகவோ தராது எந்த பக்தி சாஸ்திரத்திலோ அல்லது கோவில் வழிபாடு சார்ந்த ஆகம சாஸ்திரங்களிலோ குடம் குடமாய் பாலாபிஷேகம் செய்ய சொல்லவில்லை பகவத்கீதை ஒன்பதாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்தி ஆறில் ஸ்ரீ கிருஷ்ணர் தூய இதயமுள்ள எவன் அன்புடனும் பக்தியுடனும் ஒரு இலையையோ பூவையோ பழத்தையோ எனக்கு அளித்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார் ஆக இறைவனை திருப்திப்படுத்த எந்த ஆடம்பரமும் தேவையில்லை கல்வியிலும் பொருளாதாரத்திலும் மேற்கட்டில் உள்ள பக்தர்களையும் விட கீழ்த்தட்டில் உள்ள ஏராளமான பக்தர்களுக்கு இத்தகைய வேண்டுதல்கள் பற்றியும் உணவுப் பொருள்களை பக்தியின் பெயரால் வீணடிப்பதையும் பற்றிய உணர்வு குறைவாக இருக்கிறது என்பது ஓர் வருந்தத்தக்க விஷயம் தாங்கள் விற்க வந்த பாலுக்கு நியாயமான விலை கிடைக்கவில்லை என்று குடம் குடமாய் பாலை சாலையில் ஊற்றி போராட்டம் நடத்தும் பால் வியாபாரிகளையும் அதிகப்படி விளைச்சலால் போட்ட முதலை திரும்பப் பெறும் அளவுக்கு கூட விலை போகாததால் மூட்டை மூட்டையாய் விளைந்த தக்காளிகளை ரோட்டிலும் குப்பையிலும் வீசி எறியும் விவசாயிகளையும் கூட பார்க்கிறோம் பக்தனோ சாமானியனோ வீணாக்கல் பற்றிய சுரணையும் குற்ற உணர்வும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வராதவரை இவற்றையெல்லாம் மாற்றுவது சிரமம்தான் நம்மால் ஆனவரை நாம் இவற்றில் ஈடுபடாதிருப்போம் நம் பெற்றோர் சகோதர சகோதரியர் நண்பர்கள் மனைவி மைத்துனர்களுக்கு இப்படிப்பட்ட வீணாக்கல் பக்தி இருந்தால் மனம் விட்டு பேசி மாற்ற முயல்வோம் பிறகு இறைவ நிச்சை நேயர்களே இத்துடன் இந்த வார பகுதியை நிறைவு செய்து அடுத்த வாரம் வரும் முப்பதாம் பகுதியில் நாம் பக்தி யோகத்தில் பெரிதும் வலியுறுத்தப்படும் நிஷ்டா பக்தியை பற்றி சற்று ஆழமாய் தெரிந்து கொள்வோம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இது தீபிகா அருணுடன் கதை யோசை